இது ஒரு தொத்து நோயாக கூட இருக்கலாம். நீங்கள் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிடணும். உடனே கண்டாக்டரை போய் பார்க்கணும். சொக்கலிங்க மதுரை வந்து நீங்கள் ஏற்கனவே என்கிட்ட கேட்டிருக்கீங்கள்ல, 2-3 ஜோதிடங்கள் கேட்டிருக்கீங்க. கடைசியாக என்கிட்ட கேட்டது வரவு செலவு செய்யலாமான்னு கேட்டீங்க இல்லையா? அக்காலத்துலெல்லாம் தாய்ப்பால் ஊற்றுவாங்க. இப்போ யார்? ஆனந்தி வந்து என்ன செய்யுங்க, பைரவருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரளி மாலை சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் போட்டு 12 சனிக்கிழமை கும்பிடுங்க. கும்பிட்டிங்கன்னா நல்லாகி போகும். சொக்கலிங்கம் சார் வந்து நீங்கள் உங்களை தத்து புத்திரனா கூட சுவிகார பத்திர பரிகாரம் செஞ்சுக்கிடலாம். செஞ்சீங்கன்னா உங்கள் குறைகள் பூரா தேரும். சொக்கலிங்கம் சார், நீங்கள் வந்து உங்கள் குறைகள் பூரா தீரதுக்கு கோயிலில் போய் பரிகார பூஜை கேளுங்க. அதாவது தத்து பரிகார பூஜைன்னு கேளுங்க. உங்கள் செட்டிநாட்டு கோயிலில் கூட போய் கேட்கலாம். தத்து பரிகார பூஜை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாகும், எந்த பிரச்சனையுமே வராது. அந்த தத்து பரிகார பூஜை வந்து அர்ச்சகர் வந்து சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற முறைப்படி நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள குறைகள் எல்லாம் நிறைகளாயிரும். ஏன்னா இந்த மாதிரி ஜாதகருக்கு வந்து அப்படி தான் செய்யணும். இது வந்து கண் கோளாறு வர காரணம் சூரியன். உடனேயே நீங்கள் கூலிங் கிளாஸ் போட்டுக்கோங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தான், சாயந்தரம் சூரியனுக்கு போய் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. கண்டாக்டரையும் பாருங்கள். உங்கள் நகரத்தார் கோயிலில் போய் நீங்கள் சுவிகாரம் பண்ணிக்கிடலாம். சுவிகார பூஜைன்னு கேட்டிங்கன்னா அவங்க என்னென்ன நீங்கள் செய்யணுங்க சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் இறைவன்ட்ட உங்களை சுவிகாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் உள்ள கோளாறெல்லாம் அடிபட்டு உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைச்சும் நல்லாகுவீங்க. நான் அன்னைக்கே நினச்சேன், இப்போ கண்டதுனால சொல்கிறேன்.
இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் கும்ப ராசிக்கு குரு வந்து உங்களை 9ஆம் பார்வை பார்க்காரு. நீங்கள் பண வரவு, உடல் ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் கேட்குறீங்கல்ல, பண வரவுக்கு என்ன செய்யுங்க? பைரவருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போய் வில்வார்ச்சனை கொடுங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கு நவகிரகத்தை 12 சுற்று சுற்றுங்க. பைரவருக்கு நீங்கள் அர்ச்சனை கொடுத்துட்டு அப்படி நவகிரகத்துக்கிட்ட வந்து 12 சுற்று சுற்றுங்க. சுற்றி சனீஸ்வரர் முன்னால் 2 எள் தீபம் போடுங்க. செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பிரவீன் வந்து அதே மாதிரி பௌர்ணமி பூஜை தோறும் நீங்கள் அம்பிகையை வந்து கும்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. பௌர்ணமி பூஜை சாயந்தரம்தான் நடக்கும். சாயந்தரம் சாயந்தரம் வந்து பௌர்ணமி பூஜையை அட்டன் பண்ணிங்கன்னா நல்லது. ஏன்னா உங்கள் டேட்டுக்கு அம்பிகை வாரா. வெள்ளிக்கிழமை நீங்கள் அம்பிகையை கும்பிட வரலாம். பைரவருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அம்பிகையை கும்பிட்டுட்டு நவகிரகத்தையும் சுற்றலாம். பணம் தங்கிறதுக்கு நீங்கள் வெள்ளை மொச்சை அதை சுண்டல் செய்து நைவேத்தியம் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்கணும். இவ்வளோ இவ்வளோ காலம் வெறும் வெள்ளை மொச்சை 2 உப்பு போட்டு அவிச்சு நவகிரகத்துக்கிட்ட வச்சே தானம் கொடுக்கலாம். இவ்வளோ இவ்வளோ காலம் கொடுத்தீங்கன்னாலும் பண வரவு நல்லாயிருக்கும்.